ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். நம்ம வந்து பேசி வந்து ரொம்ப நாளாச்சு. நம்ம ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இண்டோர் பிளான்ட் தான் நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் அனுப்பி விட்றது எஸ்டி கொரியர் வழியாக தான் அனுப்பி விட்றது. மினிமம் கொரியர் சார்ஜ் வந்து 70 ரூபா. இந்த 70 ரூபா கொரியர் சார்ஜில் உங்களுக்கு 4 இல்லைன்னா 5 பிளான்ட்ஸ் இண்டோர் பிளான்ட்ஸ் வாங்கிக்கலாம். அப்போ நம்ம வந்து இண்டோர் பிளான்ட்ஸோட ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சிசி பிளான்ட் பார்த்தீங்களா? இன்னும் வந்து நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது வந்து சிசி பிளான்ட்டு. இது வந்து சிசி பிளாக்கு. எவ்வளோ புஷ்ஷியான ஒரு பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். எத்தனை இலை இதில் வந்து கூடி குமிஞ்சு நிற்குதுன்னு பாருங்கள். நல்ல புஷ்ஷியாக காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இலையை பார்த்தீங்களா என்ன திளக்கமாக இருக்குன்னு பாருங்க இலை. ஃபஸ்ட் இப்போது உங்களுக்கு செடியெல்லாம் வளர்த்த தெரியாத பிகினராக இருந்தால், இண்டோர் பிளான்ட் வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிசி பிளான்ட்டுக்கு வந்து பெருசாக லைட் ஒன்றுமே வேண்டாம், வீட்டுக்குள்ளாடியும் வைக்கலாம். அந்த ஒரு நேச்சரோட அந்த ஒரு வெளிச்சம் மட்டும் கிடச்சா போதும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த சைஸ் தான் உங்களுக்கு அனுப்பி விட்றது. பொக்கை மாதிரி இருக்குது, நல்ல பஞ்சாக கொத்து கொத்தாக சூப்பராக இருக்குது. பூ அப்படி கொத்தாக நிற்கிறது மாதிரி தான் இந்த சிசி பிளான்ட் அப்படியே கொத்தாக காடு மாதிரி இருக்குது. இந்த சைஸில் உள்ள பிளான்ட் தான் உங்களுக்கு அனுப்பி விடையது. இது வந்து சிசி பிளாக்கு. சைஸை வந்து நல்லா பாருங்கள். இதை வந்து வேணும்னா உங்களுக்கு ரெண்டு சட்டியில் வந்து மாற்றி நடலாம். அதே மாதிரி தான் சிசி பிளான்ட் எப்படி ப்ரொபகேஷன் பண்ணணும்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து நிறைய பிளான்ட்ஸ் இதுலேருந்து உருவாக்கி எடுக்கலாம். அடுத்த பிளான்ட்டை பாருங்கள். இது வந்து சிசி க்ரீனு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பச்சை பச்சைன்னு எவ்வளோ அழகாக இருக்கா இல்லையா? சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து நல்ல ஷைனிங்கான லீஃப் தான். நீங்கள் பக்கத்தில் வச்சு பார்த்தா தான் இதோட ஷைனிங் எவ்வளோன்னு தெரியும். இதில் வந்து பவுடர் மாதிரி அடிச்சிருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, சாஃப்ட் ஃபங்கி சைடு வந்து அடிச்சிருக்கேன். அதனால தான் பவுடர் பூசினது மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்கறதுக்கு. மெயினாக வந்து இண்டோர் பிளான்ட் வச்சுருக்க எல்லோரும் சாஃப்ட் ஃபங்கி சைடு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து மறக்காதீங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து சாஃப்ட் ஃபங்கி சைடு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், எந்த இண்டோர் பிளான்ட்ஸுக்காக இருந்தாலும் சரியா? அப்போ பாருங்கள், இந்த சைஸ் தான் வந்து க்ரீனில் வந்து அனுப்பி விட்றது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேலுன்னு சூப்பராக இருக்குது. அப்போது இந்த சிசி க்ரீனு அதே மாதிரி சிசி பிளாக்கு இந்த ரெண்டுக்கு ரேட்டும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப் கேட்லாகை ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நம்ம plantpocket சேனலில் அடீனியம் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது, lotus tuber, water lily, indoor plants எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அவுட்டோர் பிளான்ட்ஸும் இருக்குது. அப்போ உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்ஸை வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.